நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது எழிலோட அட்ராசிட்டி வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடர் வந்து மேலேருந்து மாடியிலேருந்து இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. கீழே காலில் ஹாலில் சோஃபாவில் வந்து நம்ம எழில் வந்து உட்காந்துருக்காரு. எழில் வந்து நார்மலாக வந்து சுடர் காப்பி போட்டு கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சுடருக்கு வந்து எழில் வந்து கையில் மல்லிகைப்பூ கட்டிக்கிட்டு பட்டு வேஷ்டி ஃபஸ்ட் பட்டு சட்டை போட்டுட்டு, அதாவது அந்த ஃபஸ்ட் நைட்லலாம் மாப்பிள்ளை ரெடியாக இருப்பாங்கள்ல, அது மாதிரி இருக்கிற மாதிரி கா அது மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்து காஃபி கேட்டுறதே அப்படியே வேறு மாதிரி காட்டுறாங்க. அதாவது வந்து சுடர் காஃபி போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொமான்ஸாக ஒரு லுக்கு பார்த்துட்டு விடுற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே பயந்துடுறாங்க. என்ன இவர் இப்படி கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஏ சுடர் உன்னைய தான் சொல்கிறேன், போய் காஃபி போட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து டக்குன்னு ரியலைஸ் ஆகுது, நார்மல் ஆகிட்டு போய் காஃபி போட்டு வராங்க. அதுக்கடுத்து திருப்பி வந்து சுடரை கூப்பிட்றாங்க. சுடர் போய் மோட்டரை போட்டு விடு, தண்ணி வரல அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் மாடியிலேருந்து கத்துறாரு. கீழே இருந்து பார்த்தா மறுபடியும் அவங்களுக்கு அதே மாதிரி தான் தெரியுது. அதாவது கையில் ரோஜா பூ சாரி கையில் மல்லிகைப்பூ கட்டிக்கிட்டு அந்த பட்டு வேஷ்டி பசு பட்டு சட்டையில் வந்து மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன நம்மளை பார்த்துட்டு இப்படியே சொல்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து அப்படியே ஸ்டன்னாகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஏய் சுடர் மோட்டர் தான் சொல்கிறேன், போய் மோட்டர் போட்டு விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். வேகமாக போய் வந்து மோட்டர் போட்டு விட்றாங்க. திருப்பி வந்து கார்க்கி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ரொமான்ஸாக சொல்கிற மாதிரி கார்க்கி எடுத்துகிட்டு வா அப்படின்னு ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்பையும் சுடர் வந்து அவன் அப்படியே அசையாமல் நின்றுட்டு இருக்காங்க. ஏ சுடர் உன்ட்ட தான் சொல்கிறேன், போய் கார்க்கி எட்டு வா அப்படிங்கிற மாதிரி திருப்பி திட்டுறாங்க. திருப்பியும் போய் கார்க்கி எடுத்து கொடுத்து இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது விறுவிறுன்னு வந்து இந்துவை பார்க்க போகிறாங்க. அக்கா எனக்கு ஒரு கனவு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன கனவு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ஒருத்தர் வந்து என் கனவுல வந்துக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க, மெட்டி போடுற மாதிரி காட்டுறாங்க, எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி உன் கனவுல வந்தவரோட முகம் தெரிஞ்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுடர் வந்து தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா உனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது, ஃபேஸ் தெரியலைன்னா அந்த கனவு வந்து கண்டிப்பாக பலிக்காது, பொய்யா தான் இருக்கும். ஆனால் ஃபேஸ் மட்டும் தெரிஞ்சதுன்னா அந்த கனவு வந்து உண்மையாக தான் இருக்கும். கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் அவராக தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே சுடருக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. ஐயையோ நம்மளோட கனவுல வேறு எழில் சாரோட ஃபேஸ் தெரியுதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.